அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் சிவசங்கரி, மனநல ஆலோசகர், ரெஜிஸ்டர்ட் பேச்சுலர் ப்ராக்டிஸ்டர் மற்றும் ஆரா ரீடர். லைஃப் சென்டர் ராஜபாளையத்துலேருந்து, இந்த ராஜபாளையம் விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தகவல் மாதவிடாய் சுழற்சியின் போது எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் தீர்வுகள் என்ன. இது வந்து மோஸ்ட் ரெக்வஸ்டட் வீடியோ அப்படின்னே சொல்லலாம். பொதுவாகவே வந்து இந்த நம்மளுக்கு வந்து மாதவிடாய் சுழற்சியில் வந்து 4 கட்டங்களாக நமக்கு இருக்கும். ஸோ இந்த 4 கட்டத்துலேயும் நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இது எல்லா நபர்களுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குமான்னு கேட்டால் டெஃபினட்டாக கிடையாது. ஹார்மோன் இம்பேலன்சஸ் இருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் முன்னையும் பின்னையும் கூட இருக்கலாம். ஈவன் ஃப்ளோ கூட 28 டேஸ் சைக்கிள் அப்படிங்கிறது சில பேருக்கு ஒன் மந்த்லேயே பார்த்திங்கன்னா 2 பீரியட்ஸ் ஃபேஸ் பண்ணுறவங்க இருப்பாங்க. 22 டேஸில், 24 டேஸில் அப்படி சைக்கிள் பர்சனுக்கு பர்சன் மாறுபடும். ஸோ அப்போ இவங்களுக்கு எல்லாருக்கும், ஏன்னா ஒவ்வொருத்தருடைய நீடு ஒவ்வொரு மாதிரி. ஆனால் நீங்கள் வந்து எனக்கு மாதவிடாய் சுழற்சிக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லி அடிக்கடி ரெக்வஸ்ட் பண்ணுறதுனால இந்த மாதவிடாய் சுழற்சியின் போது பொதுவாக ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளத்தை நான் அட்ரஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய மலர் தீர்வுகள் என்னென்னு ஒரு காம்பினேஷன் இதில் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு மாதிரி மூட் ஸ்விங்ஸ் இருக்கக்கூடிய ஆட்களாக இருக்கிறோம், இல்லை இந்த இரிட்டபிலிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு இருக்கும், அதுக்கப்புறமா வந்து ஒரு டிப்ரெஸ்டு மூடுக்கு நான் போயிட்டு வருவேன். சில பேருக்கு பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாம் நான் மென்டலி சொல்லிகிட்ருக்கேன். இன்னும் சில பேருக்கு பார்த்திங்க அப்படின்னா மைக்ரேன் ஹெட்டேக் வர்றது, அப்புறம் வந்து இந்த நாசியா இருக்கும், சில பேருக்கு வந்து அப்டமன் கிராம்ப்ஸ் இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ப்ராப்ளம் இருக்கும். பட் இந்த எல்லா சுச்சுவேஷன்லேயும் பார்த்திங்க அப்படின்னா எல்லா மந்த்லேயும் ஏதாவது ஒரு கம்ஃபர்ட் ஜோனை நம்ம பிடிச்சிடலாமான்னு சொல்லி தான் எல்லாருமே ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க. பட் அந்த கம்ஃபர்ட் ஜோனில் வச்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து நிறைய பேரால் முடியறதில்ல. ஸோ அப்போ அந்த நேரத்தில் நமக்கு மென்டலாக ஒரு சப்போர்ட்டிங் சிஸ்டமாக இருக்கிறது தான் இந்த பேஷ் ஃப்ளவர் ரெமெடி. ஸோ இந்த பேஷ் ஃப்ளவர் ரெமெடி எடுக்கும்போது உங்களுக்கு ஒவ்வொரு ரெமெடியும் எந்த விதத்தில் உங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இது வந்து பொதுவான ரெமெடிஸ் தான். உங்களோட நீடு வந்து இன்னும் ஸ்பெசிஃபிக்காக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ப்ரொஃபஷனல் கன்சல்டேஷன் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உங்களோட ரெமெடிஸை வந்து காம்பினேஷன் பண்ணி எடுக்கலாம். அது ஒரு சாய்ஸ் உங்களுக்கு. இல்லை இப்போ நான் சொல்கிறதே உங்களுக்கு ஓரளவுக்கு கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னா நான் சொல்கிற இந்த காம்பினேஷனே நீங்கள் எடுத்து பாருங்கள். இதுவே உங்களுக்கு ஒரு நல்ல பெட்டர் இம்ப்ரூவ்மெண்ட்டு கிடைக்கலாம் உங்கள் பெயின்லேருந்து. ஃபஸ்ட்டு திங், மிமிலஸ் அப்படிங்கக்கூடிய ரெமெடி. ஸோ எவ்ரி மந்த்து இந்த பீரியட்ஸ் டேட் வரப்போகுது அப்படின்னாலே ஒரு என்ன புரியாத ஒரு பயம் வந்துடும் உங்களுக்கு. ஏன்னா இந்த வட்டம் பெயின் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, என்ன மாதிரி ஃப்ளோ இருக்க போகிறதுன்னு தெரியல, என்னென்னலாம் பண்ணுன்னு தெரியல, இல்லை மூட் ஸ்விங்ஸ் வந்துருமோன்னு பயமாக இருக்குது, எனக்கு மைக்ரைன் வந்துருமோன்னு பயமாக இருக்குது, இல்லை பீரியட்ஸோட டேட் வந்து ரொம்ப ரொம்ப தள்ளி போயிருமோன்னு பயமாக இருக்குது, இல்லை சீக்கிரமாகவே வந்துருமோன்னு பயமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நோன் ஃபியர்ஸ் எல்லாம் நமக்குள்ளே இருந்தது அப்படின்னா மிமிலஸ் எடுத்துக்கலாம். இல்லை எப்பயுமே இந்த பீரியட்ஸ் டே நெருங்க நெருங்க எனக்குள்ளே இனம் புரியாத பயம், பட் எதுக்கோ ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு மாதிரி அன்னோன் ஃபியராகவே இருக்கும்னா ஆஸ்பென் போயிடலாம். ஸோ இது ரெண்டு தான் ஃபியருக்கான ரெமெடின்னு சொல்லிட்டு இதில் உங்களுக்கு எது சூட் ஆகுதோ அதை எடுத்துக்கலாம். வால்நட். ஸோ வால்நட் வந்து மாறுகின்ற சூழ்நிலையை ஏற்ற மாதிரி நம்மளுடைய விஷயங்களை மாற்றி அதோட இணைஞ்சு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ பீரியட்ஸுங்கிற ஒரு விஷயத்த நம்மளால் கண்டிப்பாக மிஸ் பண்ணவே முடியாது. அது எப்படியா இருந்தாலும் அதை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதை வந்து அந்த நேரத்தில் நான் என்னை எப்படி கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிறது, ஸோ நான் என்னை எப்படி செல்ஃப் கேர் பண்ணுறது, செல்ஃப் லவ், என்னோடய செல்ஃப் லவ் எப்படி என்ஹான்ஸ் பண்ணுறது, நான் என்ன மாதிரி ஃபுட்டு எனக்கு நான் கொடுக்கணும்னு சொல்லி, ஸோ உங்களை சார்ந்து ஒரு விஷயத்தை மாறுகின்ற சூழ்நிலைக்கு உங்களை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த வால்நட் ஹெல்ப்பாக இருக்கும். அடுத்த ரெமெடி வந்து இம்பேட்டியன். ஸோ உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த இரிட்டபிலிட்டி, ஏன்னா பெரும்பாலும் இந்த டைமில் இருக்கும்போது அந்த மென்ஸ்ட்ரல் சைக்கிளை ஒட்டி இப்போ நம்ம போயிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு வார்த்தையை திருப்பி 2 டைம் சொன்னாலே, 2 தடவை கேட்டாலே கோவம் வந்துடும். திருப்பி திருப்பி ஏன் சொல்கிறீங்கன்னு சொல்லி இவங்க அதிகமாக கத்துவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அந்த டைமில் இந்த இம்பேட்டியன் கொடுக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு பதட்டம் இல்லாமல் அவங்கள ஒரு கம்ஃபர்ட்டாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இவங்க அடுத்தவங்க கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் மெதுவாக பேசுவாங்க. அதே நேரத்தில் அடுத்தவங்க பேசுகிற ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் ஒரு பேஷன்ஸாக கவனிக்க முடியும். ஸோ அதுக்கு இது கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். அடுத்து செரிப்ளம். இந்த செரிப்ளம் வந்து நிறைய விஷயத்தில் நமக்கு சப்போர்ட் பண்ணும். இந்த மூட் ஸ்விங்கில் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். அதே நேரத்தில் வந்து நம்ம வந்து இந்த தேவையில்லாமல் இந்த கோபப்படுறது, ஒரு நமக்கு சின்ன சின்ன விஷயத்தில் கூட ரொம்ப சென்சிட்டிவ் ஆகி கோவப்பட்டு கத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த கண்ட்ரோலை இழந்து போகிறதாகட்டும், அதே நேரத்தில் பெயின் எல்லாம் எக்ஸ்ட்ரீம் ஆகும் சில பேருக்கு. லாஸ்ட் மந்த்தை விட இந்த மந்தோட பெயின் ரொம்ப இருந்தது, இல்லை லாஸ்ட் மந்த் பெயின் அப்படி இருந்தது, இந்த மந்த் எப்படி வரப்போகுது தெரியல. ஸோ இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் கூட அந்த கண்ட்ரோல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே நம்மளை வச்சுக்கிறதுக்கு இந்த செரிப்ளம் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணும். ஸோ இமோஷ்னலாக கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் அது ஹெல்ப்பாக இருக்கும். ஃபிசிக்கலாக ஒரு விஷயம் எக்ஸ்ட்ரீமாக போகுது ஒரு பெயின் நமக்கு அப்படின்னா அதை தாங்குகிற ஒரு சக்தியை மென்டலி நமக்கு வந்து கொடுக்கும். ஸோ நான் சொன்ன இந்த ரெமெடிஸை வந்து நீங்கள் காம்பினேஷன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி last remedy crab apple. So crab apple வந்து நம்ம இந்த இடத்துல ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த இதை ஃபேஸ் பண்ணக்கூடியவங்க வந்து குறிப்பாக ஒரு விஷயத்தை பொதுவாக சொல்லுவாங்க, எல்லாருமே சொல்லுவாங்க, எனக்கு இந்த மென்சுரல் சைக்கிள் வந்துருச்சுன்னா என்னால் வந்து ஃபுட்டு சாப்பிடும்போது என் கையை வச்சு யூஸ் பண்ணி சாப்பிட மாட்டேன். ஸோ எனக்கு வந்து அது ஒரு மாதிரி இருக்கும், அந்த நேரத்தில் ஏதாவது தொடுறதுக்கு கூட ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க வந்து அந்த மென்சுரல் பிளட் ஃப்ளோவை வந்து டச் பண்ணுறது, அந்த கையால் வேறு எந்த ஒரு விஷயத்தையும் டச் பண்ணுறது எனக்கு கஷ்டங்கிற மாதிரி அப்படி ஒரு விஷயத்தை அவங்க ஃபாலோ பண்ணுறது உண்டு. ஸோ அந்த மாதிரி மனநிலை இருக்கிற நபர்களுக்கு இந்த கிராப் ஆப்பிள் கொடுக்கும்போது ரொம்ப எல்லா விஷயம் எப்படியோ அது மாதிரி இதையும் நம்ம ஹேண்டில் பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் வரும். ஸோ அதை அந்த ஒதுக்கி வைக்கிறது, இந்த ஒரு சின்ன விஷயத்தை வந்து ரொம்ப பெருசாக பார்த்துட்டு மித்த விஷயத்தோட கம்பேர் பண்ணிக்கிறது, ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து வெளியே வருவதற்கு கிராப் ஆப்பிள் உதவியாக இருக்கும். ஸோ மொத்தம் 5 ரெமெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மிமுலஸ் இல்லை அப்படின்னா aspen, walnut, impatiens, cherry plum, crab apple. So இந்த ரெமெடிஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஒரு காம்பினேஷன் பண்ணிக்கோங்க. உங்கள் மென்சுரல் சைக்கிள் முடிஞ்சு 10th டே வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த 10th டேக்கு அப்புறமா டே 1 ஆஃப் your பீரியட்ஸ்லேருந்து 10th டே வரைக்கும் விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுக்க ஆரம்பிங்க. எடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் வந்து ஃபீல் ஆகும். நான் நெக்ஸ்ட்டு இது பார்க்கும் நெக்ஸ்ட்டு அதாவது இந்த சைக்கிள் நெக்ஸ்ட்டு சைக்கிள் வரும்போது என்னென்ன சேஞ்சஸ் உங்களுக்கு இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ நானும் உங்கள் மூலமாக நிறைய தெரிஞ்சுப்பேன். ஏன்னா இந்த காம்பினேஷன் நம்மளுடைய மென்சுரல் ஃப்ளோவில் நிறைய ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு பொதுவாக கொடுக்கக்கூடிய காம்பினேஷன் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதுவே நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணும். Thank you. அடுத்த ஒரு வீடியோவில் மீண்டும் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.